أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
இந்த தாயத்து கட்டுறது, தகடு கட்டுறது, இதை மாதிரி வேலைகள் செய்கிறாங்களே, இதனால் நமக்கு மறுமையில் என்ன இழப்பு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தாயத்து தகடு, இந்த நூல் கட்டுறது, நோய்க்கு நூல் கட்டுறதுன்னெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த வழக்கத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு ஷிர்கான காரியம் ஒன்று. ரெண்டாவது இந்த ஆலிம் சாக்கள், மௌலவிமார்கள் தங்களுடைய சம்பாத்தியத்துக்காக ஏற்படுத்தி கொண்ட ஒரு வழிதான் இந்த தாயத்து தகடு இதை மாதிரி வேலைகள் எல்லாம். இன்னைக்கு கூட ஓரளவு இந்த தாயத்து தகடு கட்டுறதெல்லாம் குறைஞ்சிருக்குது. ஆனால் ஆரம்ப காலங்களில் அதிகமாக இருந்துச்சு. ஏன் அதிகமாக இருந்துச்சு, இன்னைக்கு ஏன் குறைவாக இருக்குது அப்படின்னா, ஒரு காலத்தில் மதரசால போயிட்டு ஆலிமாக படிப்பதற்கு மௌலவியாக படிக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னா, 7 வருஷம் படிச்சிருக்கிற, 7 வருஷம் படிச்சுட்டு ஆட்டோ ஓட்டினா சரி வருமா? 7 வருஷம் படிச்சுட்டு ஒரு கடையில் போயிட்டு வேலை செஞ்சால் சரி வருமா? 7 வருஷம் படிச்சுட்டு சும்மா தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தா சரி வருமா? நீ குர்ஆனை படிச்சிருக்கிற, ஹதீஸை படிச்சிருக்கிற, நீ அந்த அடிப்படையில் தானப்பா தொழில் செய்யணும், நீ தொழுவிக்கணும், இதை மாதிரி எல்லாம் செய்வாங்க. ஆரம்பத்தில் ஒரு மூல செலவு செய்வாங்க. சரின்னு போயிட்டு அவர் என்ன செய்வார், பள்ளியில் போயிட்டு இமாமா உட்காருவார். பள்ளியில் போயிட்டு இமாமா உட்கார்ந்தா 10,000 ரூபா சம்பளம், 15,000 ரூபா சம்பளம், 20,000 ரூபா சம்பளம். இன்னைக்கு தான் சில பள்ளி வாசல்ல மௌலைமாருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் என்ன, 18,000 20,000 இன்னைக்கு தான் கொடுக்குறாங்க 2024. ஆனால் இன்னைக்கு சாதாரணமாக ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும், ஒரு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளை குறைஞ்சபட்சம் 2,500 இருந்தாலே போதாது. அப்போ இதை மாதிரி குறைவான ஊதியம் அந்த மௌலைமாருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இதை விட்டுட்டு வேற தொழில் செய்யவும் மேலாது. செஞ்சாக்க நீ 7 வருஷம் படிச்சிருக்கிற, இந்த தொழில் செய்ய வாடா படிச்ச அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ நான் என்ன தான் பண்ணுறது, இதுக்குள்ளேயே ஒரு தொழிலை நான் அமைச்சுக்கணும் என்ற அடிப்படையில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த மந்திரம் செய்ய ஆரம்பித்தாங்க. நோய்க்கு தாயத்து கட்டணும், தகடு கட்டணும், வீட்டுக்கு பாதுகாப்புக்காக வேண்டி போத்தல் தொங்க போடணும், அதே மாதிரி இந்த துவா போடுற பேரில் கழுத்தில் இந்த தாயத்தை கட்டுறது, இதை மாதிரி வேலைகள் செய்யணும். இப்படின்னு இவங்க என்ன செஞ்சாங்க, ஆரம்பித்து அதை ஒரு தொழிலாகவே என்ன செஞ்சாங்க, செஞ்சுட்டு போனாங்க. அதே மாதிரி இந்த தாயத்து கட்டுறாங்க இல்லையா, இதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாகவே சொல்கிறாங்க. மன் அல்லக தமீமத்தன் ஃபகது அஷ்ரக, யாரு தாயத்தை தொங்க விடுகிறாரோ, யாரு தாயத்தை கட்டுறாரோ இவர் தெளிவாகவே அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார் அப்படின்றாங்க.
இது ஒரு இணை கற்பிக்கக்கூடிய ஷிர்கான ஒரு காரியம்தான் இந்த தாயத்தை கட்டுறதும் கட்டி விடுறதும் அதை நம்புறதும். ஏன் ஒருத்தருக்கு நோய் வந்துருச்சுன்னு வைங்களேன், நிறைய இந்த பெண்கள்கிட்ட இந்த பழக்கம் இருக்குது, புல் அழுந்துக்கிட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் அழும், என்னடா இது அழுந்துக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லி அஜிரத்தில் போயிட்டு ஒரு நூலை கட்டுறது, அதுதான் தாயத்துன்றது. கட்டிட்டு வந்துடுவாங்க. கட்டிட்டு வந்தால் சொன்ன மாதிரியே புல் அழாமலும் போயிடும். உடனே அந்த நம்பிக்கை கூடிடும், பார்த்தியா தாயத்தை கட்டின புல் அழாமலே இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை என்ன செஞ்சிடும், அந்த உள்ளத்தில் வந்துடும். அதே மாதிரி ஒரு நோய் வந்துருச்சுன்னு வைங்களேன், பிள்ளைக்கு நோய் வந்துருச்சு அல்லது நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, பிஸ்னஸில் வியாபாரத்தில் ஒரு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அஜிரத்தில் போகிறது, அஜிரத்து வியாபாரத்தில் கடுமையான நஷ்டமாக இருக்குது அல்லது இந்த நோய் வந்து குணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செய்வார், சில சூறாக்களை ஓதி ஊதி ஒரு இசும் மாதிரி எழுதி அதை தாயத்துக்குள்ளே போட்டு நம்மளை கையில் கட்டி விடுவார், அல்லது இடுப்பில் கட்டி விடுவார், அல்லது கழுத்தில் கட்டி விடுவாங்க. இதை மாதிரி செய்யக்கூடிய நேரத்தில் இதுதான் ரசூலா சொல்கிறாங்க ஷிருக்குன்றாங்க. ஏன் ஷிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அல்லாவுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் சாதாரண ஒரு நூலுக்கு சாதாரண ஒரு தாயத்துக்கு இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். நோயை தர்றது அல்லாஹ், வியாபாரத்தில் லாபத்தை தருவது அல்லாஹ், நஷ்டத்தை தருவது அல்லாஹ், நோயை குணப்படுத்துறது அல்லாஹ், இதெல்லாமே அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் தானே. இந்த ஆற்றலை ஒரு சாதாரண ஒரு கைத்துக்கு இருக்குன்னு நாம நம்பினா அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் சாதாரண ஒரு கயிறுக்கு இருக்குன்னு நம்பிக்கை நம்ம என்ன செய்யுது, நம்முடைய உள்ளத்தில் வருது. அதனால தான் ரசூலா சொல்கிறாங்க, இப்படி தாயத்தை தொங்க விடுபவன் அவன் ஷிர்கு செய்து விட்டான் அப்படின்றாங்க. இன்னும் சொல்ல போனால் இதை நம்ம வெளிப்படையாகவே பாருங்க பார்ப்போம். தாயத்தினால ஒரு நோயை குணப்படுத்த இயலும் அப்படின்னு சொன்னால் எதுக்கு ஹாஸ்பிட்டல்? ஹாஸ்பிட்டலே தேவையில்லையே. காய்ச்சல் வந்துருச்சு தாயத்தை கட்டுங்க, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு தாயத்தை கட்டுங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு தாயத்தை கட்டுங்க. தாயத்தால் எல்லாத்தையும் குணப்படுத்த இயலும்னா எதுக்கு கோடிக்கணக்கில் செலவழிக்கிறது, லட்சக்கணக்கில் செலவழிக்கிறது? அந்த தாயத்து கற்றவனுக்கே தெரியும் இதால் ஒன்றுமே செய்ய இயலாது, நான் ஏமாத்துறேன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஆக்கள் என்ன பண்ணுறது, இதை கட்டினா தான் சுகமாகும்னு போயிட்டு அவனுக்கு சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையும் செய்கிறது, ஷிர்க்குன்னு சொல்லக்கூடிய பெரும் பாவத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தாயத்து கட்டினால் அல்லது தாயத்து கட்டி விட்டாலோ மறுமை நிலை என்ன அப்படின்னா, ஒரு முஷ்ரிக்குக்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுப்பானோ, ஷிர்கு செய்தவர்களுக்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுப்பானோ அந்த தண்டனை தான் கொடுப்பான். இந்தந்த பாவத்துக்கு இந்தந்த தண்டனை தான் அப்படின்னு எல்லா பாவத்துக்கும் அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு சொல்லலை. எனவே ஷிர்கு செய்தால் என்ன தவறோ என்ன குற்றமோ அதே குற்றம் மறுமையில், அதே தண்டனை மறுமையில் இவருக்கு கிடைக்கும். இதே மாதிரி ஒருத்தர் இந்த தாயத்தை போட்டுக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன், அவர் ஷிர்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஒருத்தர் தாயத்தை தொங்க போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? இந்த தாயத்தினால் எனக்கு நோய் குணமாகும், அல்லாஹ் குணப்படுத்துவது போன்று இந்த தாயத்தும் குணப்படுத்தும் என்ற நம்பிக்கை அவருடைய உள்ளத்திலே இருக்கிறது. அதே மாதிரி ஒருத்தர் தாயத்தை கட்டி விடுறாருன்னா அதே நம்பிக்கையில் அல்லாஹ் குணப்படுத்துறது மாதிரி என்னாலையும் தாயத்தை கட்டி குணப்படுத்தலாம் என்ற நம்பிக்கையோட கட்டி விடுவாராக இருந்தால் அவரும் என்னது ஒரு முஷ்ரிக்காக தான் இருக்கிறாரு. தாயத்தை கட்டி விட்டாலும் சரி கட்டி கொண்டாலும் சரி அவர்களுக்கு பின்னால் நின்று தொழவும் முடியாது என்ற தகவலை மேலதிகமாக தகவலாகவும் சொல்லிக்கொள்கிறேன்.